தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். நீதி மொழிகள் அதிகாரம் பதினேழு. சண்டை நடக்கும் வீட்டில் விருந்துண்பதைவிட மன அமைதியோடு பழஞ்சோறு சாப்பிடுவதே மேல். முதலாளியின் மகன் ஒழுக்கங் கெட்டவனாயிருந்தால் அறிவுள்ள வேலைக்காரன் அவனை அடக்கியாள்வான். ஏனைய சகோதரர்களோடு உரிமைச் சொத்தில் பங்கு பெறுவான். வெள்ளியை உலைக்களமும் பொன்னைப் புடக்குகையும் சோதித்துப் பார்க்கும். உள்ளத்தைச் சோதித்துப் பார்க்கிறவர் ஆண்டவர். தீங்கு விளைவிக்கும் பேச்சைத் தீயவன் விருப்பத்தோடு கேட்பான். அவதூறான கூற்றினைப் பொய்யன் ஆவலோடு கேட்பான். ஏழையை ஏளனம் செய்கின்றவர் அவரை உண்டாக்கினவரையே இகழுகின்றார். பிறருடைய இக்கட்டைப் பார்த்து மகிழ்கின்றவர் தண்டனைக்குத் தப்பமாட்டார்கள். முதியோர்க்கு அவர்களுடைய பேரப்பிள்ளைகள் மணிமுடி போன்றவர்கள். பிள்ளைகளின் பெருமை அவர்களுக்குத் தந்தையர்களே. பயனுள்ள பேச்சுக்கும் மதிகேடனுக்கும் தொடர்பே இல்லை. பொய்யான பேச்சும் அரசனுக்குப் பொருந்தவே பொருந்தாது. கைக்கூலி கொடுப்பவர் அதை ஒரு மந்திரதாயத்தைப் போலப் பயன்படுத்துகின்றார். அதைக் கொண்டு அவர் எடுத்த காரியமனைத்தையும் நிறைவேற்றுகின்றார். குற்றத்தை மன்னிப்பவர் நட்பை நாடுகின்றவர். குற்றத்தைத் திரும்பத் திரும்ப நினைப்பூட்டுகின்றவன் நட்பை முறிப்பான். சொரணை கெட்டவனுக்கு நூறு அடி கொடுப்பதைவிட உணர்வுள்ளவனுக்கு ஒரு சொல் சொல்வது மிகுந்த பயனைத் தரும். தீயவர் கலகம் செய்வதையே நாடுவார்கள். அவர்களை அழிக்கக் கொடிய தூதர் அனுப்பப்படுவார். மடமையில் மூழ்கிக் கிடக்கும் மதிகேடனுக்கு எதிர்ப்படுவது குட்டியைப் பறிகொடுத்த கரடிக்கு எதிர்ப்படுவதைவிடக் கேடானது. நன்மை செய்தவர்க்கு எவர் தீமை செய்கின்றாரோ அவர் வீட்டைவிட்டுத் தீமை அகலாது. வாக்குவாதத்தைத் தொடங்குவது மதகைத் திறந்துவிடுவது போல ஆகும். வாக்குவாதம் மேலும் வளருமுன் அதை நிறுத்திவிடு. குற்றம் செய்தவரை நேர்மையானவரென்றும் நேர்மையானவரைக் குற்றம் செய்தவரென்றும் தீர்ப்புக் கூறுகின்றவர்களை ஆண்டவர் அருவருக்கின்றார். மதிகேடர் கையில் பணம் இருப்பதால் பயனென்ன? ஞானத்தைப் பெற்றுக் கொள்ளச் செலவிடுவாரா? அவருக்குத்தான் மனமில்லையே. நண்பர் எப்பொழுதும் அன்பு காட்டுவான். இடுக்கணில் உதவுவதற்கே உடன் பிறந்தவன் இருக்கின்றான். அடுத்தவர் கடனுக்காகப் பொறுப்பேற்று அவருக்காகப் பிணையாய் நிற்பவன் அறிவில்லாதவனே. வாதத்தை நாடுகின்றவன் குற்றப்பழியை நாடுகின்றான். இறுமாப்பான பேச்சு இக்கட்டை வருவிக்கும். கோணல் மதியுள்ளவர்கள் நன்மையைக் காணார். வஞ்சக நாவுள்ளவர்கள் தீமையில் சிக்குவார். மதிகேடனைப் பெற்றவர் கவலைக்குள்ளாவார்கள். மூடருடைய தகப்பனுக்கு மகிழ்ச்சியே இராது. மகிழ்வார்ந்த உள்ளம் நலமளிக்கும் மருந்து. வாட்டமுற்ற மனநிலை எலும்பையும் உருக்கிவிடும். கயவர் மறைவாகக் கைக்கூலி வாங்கிக் கொண்டு நியாயத்தின் போக்கையே மாற்றிவிடுவார்கள். உணர்வுள்ளவர் ஞானத்திலேயே கண்ணாயிருப்பார். மதிகேடரின் கவனமோ நால்புறமும் அலையும். மதிகெட்ட மகனால் தந்தைக்குக் கவலை. பெற்ற தாய்க்குத் துயரம். நேர்மையானவருக்கு அபராதம் விதிப்பதும் நன்றல்ல.
மேன்மக்களுக்குக் கசையடி கொடுப்பதும் முறையல்ல. தன் நாவைக் காத்துக் கொள்ளுபவர் அறிவாளி. தன் உணர்ச்சிகளை அடக்கிக் கொள்ளுபவரே மெய்யறிவாளர். பேசாமலிருத்தல் மூடனுக்கு ஞானமுள்ளவனும் கருதப்படுவான். தன் வாயை மூடிக் கொள்ளுபவன் அறிவுள்ளவன் எனப்படுவான். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.